இங்க பாரு, நல்லா தானே பாண்டவரை திட்டின.
யா. ஆ.
நானும் தானே திட்ட திட்ட நீ திட்டின சந்தோஷமாயிடுச்சு.
ஆமா.
கடைசியா ஒண்ணு சொன்ன பாரு, முந்தில பிறந்தீங்கன்ட்டு.
ஆ. ஆ.
அதெல்லாம் நாங்க.
நான் சத்தியமா சொல்ல மாட்டேன் யாருக்கும்.
யாருக்கு சொல்லாத.
பூமி செக்கி அந்த மாட்டுக்கான ஊர்ல போய் யாருக்கும் மஞ்சள் பிறந்த நீங்க தானே சொல்ல மாட்டோம். சொல்லி போட்டு சொல்லி போட்டா அது உங்களுதா?
மாட்டேன். சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிப்புட்டியாடா.
அது உங்களுக்குன்னு எனக்கு தெரியல.
இந்த பொம்மநாட்டி வாயும் உணு வாயும் ஒண்ணு.
ஓ.
தண்ணி பிடிக்கிறதாவும் இன்னொரு பொம்மநாட்டி சொல்லுவா.
ஆஹா.
ராத்திரி இந்த வீட்டுல இவ இப்படி பண்ணாடின்னுவா.
ஆஹா.
அவன் மயிர கூட ஏரி வேலைக்கெல்லாம் அன்னைக்கு போக மாட்டான்.
ஆ.
பூரா வீட்டுக்கு சொல்லிப்புட்டு பூரா வத்தி வச்சுட்டு அபாரமா வீட்டுல குதி கொண்டுக்குவா.
ஓ. அந்த மாதிரி அந்த மாதிரி நானா? சரி மகாராஜா.
ஏய், அப்படி 100 பேர் பிள்ளை பிறந்தாலும் 100 பேர்ட்டுக்கும் எதிரியானவர்கள் பஞ்ச பாண்டவர்கள்.
ஓய். ஆமா. பிறந்தாலும் ஆஹா. ஓய். பாண்டவர்கள்.
டேய், பங்காளிகள் யாரு?
ஓய். ஆமா. ஓ.
ஆனா பிறந்தது பிறந்ததுக்கு பாரு, அஞ்சும் அப்படியே நிலைக்குலையாத இருக்குதுங்க.
ஆஹா. ஆ. இதுங்களே.
இந்த குஞ்சியாமா இருக்கிறா பாரு, புள்ளியை பத்தி எனக்கு தொல்லைய கொடுத்தவாவா.
ஓ. ஆஹா.
புள்ளியை பெத்தா மூடி நிக்கணும்.
ஆஹா.
ஆனா யார் முதலிலே பிறந்தது?
ஓய். ஆமா.
தருமன் முதலிலே பிறந்து விட்டார்.
ஆஹா. தர்மராஜன் பிறந்தாய்.
அதன் பிறகு நான் பிறந்தேன். குரு பெரியவர்கள் பார்த்தார்கள்.
ஆஹா.
முன்ன ஏண்டா ஒரு வாரிசு ஆம்பளை முன்ன போட்டுட்டான்.
ஏய். ஆஹா. ஆமா.
அவனுக்கு தான் அந்த நாடே பட்டம் சூட்டணும், அரசு முடி தருமனுக்கு என்று பேசுறது.
ஓ. ஆஹா. ஆமா.
மாமா பார்த்தாரு, மருமகனே துரியோதனா, அரசு முடி உனக்கேற்றது, இந்த மண்ணு உனக்கு, தருமனுக்கு முடியலாம் சூட்ட முடியாது.
ஓ. துரியோதனா, ஓஹோ. ஆமா. ஆகாது.
ஏன்?
ஏன்?
இது எதுக்கு நாடகம்?
ஓ, காரியம் பண்றது.
காரியம் பண்ணதுனால் நாடகம்.
ஆமா ஆமா.
ஆனா பாண்டு மகாராஜா இருந்த கருமத்தை தருமன் தொலைக்கல, மொட்டடிக்கல, மீச எடுக்கல, கரும பண்ணணும்.
ஓ. ஆஹா. கருமகண்டம் சொல்ந்து விட்டது.
கருமகண்ட தலைமீது இருந்ததா உண்டானால் தருமனுக்கு முடிச்சுட்டலாகாது.
ஆமா. ஆகாது.
அப்படி தருமனுக்கு முடிச்சுட்ட வேண்டுமானால் 7.5 கண்ணிங்க யாத்திரை ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, புண்ணிய நதிகளிலே நீராடணும்.
ஆஹா. ஓ. ஆமா. ஆஹா.
யாரு?
ஏய்.
ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் புண்ணிய நதியில் நீராடி அந்த கருமத்தை தொலைத்தால்தான் தருமனுக்கு முடிச்சுட்ட வேண்டும் என்று பாண்டவர்களை 7.5 கன்னி யாத்திரை ஓட்டினேன்.
ஆமா. நீராடி. ஆஹா. ஆமா. ஏய். ஓட்டினாய்.
ஓட்டிய பாண்டவர்கள் எங்கினா நதியில கொட்டையில் உழுது செத்து நிற்கணும்.
பாண்டவர்கள் ஓ.
சாகல.
சாகவில்லை.
அப்படி ஐவரும் தாயோடு வருகிறார்கள்.
ஆஹா.
வரும் செய்தியே அறிந்து என்ன செய்யணும்?
ஆமா. என்ன?
வரும் வழியிலே பாண்டவரை கொல்லணும்.
ஆஹா.
அப்படி என்று மாமா வார்த்தை கேட்டு வானவர் அருகாமையில் கங்கை கரையோரம் பாண்டவரை கொல்ல என்ன சதி செய்தேன்?
ஆமா. கேட்டு அறியாமல் கரையோரம். ஓ. என்ன?
சிறுக்குமை போல கொல்ல.
அரக்கு மாளிகை கட்டி, அரக்கு மாளிகை கட்டி,
மகாராஜா,
பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று வாரணவர் அருகாமையில் கங்கை கரையோரம் நெருப்புக்கு நட்பான பொருள்.
ஆமா. அருகாமல் கரிகாரம். ஓ, வச்சா அப்படி பக்குன்னு பத்திக்கணும்.
நட்புன்னா என்ன? பெட்ரோலை போய் காட்டுன்னு வச்சுக்க, புக்குன்னு பத்தோம்.
ஆமா, ஆமா.
அப்படி பாரு, வெடியுப்பு, கந்தகம், பெட்ரோல், டீசல், கரிமருந்து, கற்பூரம், இவைகளை வைத்து இதிலேயே மாளிகை.
ஆய் ஏ ஓஹோ, கந்தகம், ஆமா, ஓ, ஆஹா, ஆமா, வைத்து ஓ, ஆஹா, ஆமா, ஓ, ஓஹோ, அரக்குமாறு, ஓஹோ,
இது அரைச்சு கட்டணும். அப்படியே அரைக்கணும், கரிமருந்து அரைக்கணும், அரைச்சு அதனால் மாளிகை. தண்ணிக்கு பதில் பெட்ரோலை ஊத்தணும். அதுல பெட்ரோலை ஊத்தி இரவோடு இரவாக மாளிகை கட்டினோம்.
ஓ, ஆமா, ஆஹோ, ஏ, ஆஹோ, ஆமா, உடனே ஏ,
எதற்கு? பாண்டவரை கொல்லணும். அப்படி என்று சென்ற பாண்டவர் வந்த உடனே பாரு, ஏழரை விட சென்ற பாண்டவர்கள் உடனே நாட்டில் கால் வைக்க கூடாது, ஓர் இரவு இந்த மாளிகையில் தங்கி வர வேண்டும் என்று கட்டளையிட்டு என்ன செய்த?
ஓஹோ, கூடாது, ஆமா, ஓ, ஆமா, என்ன
புரோத்தன மந்திரி விட்டு அரக்க மாளிகைக்கு நெருப்பு வச்சேன்.
ஒண்ணு கூட உயிரா இருக்காது, எல்லாம் ஷாம்பிள் ஆகி போயிட்டுங்க.
பாண்டவர் மண்டல உண்டானா இந்த மண்ணு யாருக்கு சொந்தம்?
உங்களுக்கு அதுவும் ஆனந்தம்.
அரசமுடி, ரோஜ சிம்மாசனம்
ஓய்,
எதிரியான பாண்டவர்கள் மாண்டு விட்டால் மண்ணு எனக்கு, அரசமுடி எனக்கு, சிம்மாசனம் எனக்கு, எனக்கு கவலையே இல்லை, தைரியம், மீசிய முடிக்கிறேன், எனதே ராஜ்யம் என்று சிம்மாசனத்துக்கு எப்படி?
ஆமா, ஓஹோ, ஆமா, ஓ, ஆஹா, ஆமா, ஓ, ஆஹா, ஆமா, ஓ, அப்படி, ஓஹோ.
10 10 நிமிஷம் தான் இருக்குது.